திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின்
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் துணையே.
நாம் இன்னைக்கு திருநாவுக்கரசர் அருமையான திருவெண்ணியூர் பதிகம். இந்த வெண்ணியூர் பதிகத்தை பாடினோம்னா நமக்கு சுகர் நோய் உள்ளவங்களுக்கு சுகர் நீங்கும், சுகர் நோய் நீங்கும், லெவனாக லெவலான நில நிலைக்கு வந்து நிற்கும். இதையெல்லாம் பாடி அருமையான பலன் அடைங்க. ஏற்கனவே நிறைய பதிகம் இந்தளத்தில் போட்டிருக்கேன். அது ரத்தத்தில் இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் எடுக்கக்கூடியது. இது தி பண் திருக்குருந்தொகை, திருநாவுக்கரசரது ஐந்தாம் திருமுறை, பண் திருக்குருந்தொகை, பதிக எண் பதினேழு. இவர் திருவெண்ணியூர் தலத்தில் பாடியிருக்காரு. இப்போ நம்ம இந்த பதிகத்தை பார்ப்போம். இது திருநாவுக்கரசருடைய
தேவாரம்.
தேவாரம். இந்த தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இதையெல்லாம் பார்த்து பலனடைங்க. ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். திரு ஞானசம்பந்தருடைய திருக்கடை காப்புன்னு சொல்லுவாங்க, அது தேவாரம். மூன்று திருமுறைகள், ஒன்று ரெண்டு மூணு, மூணு திருமுறைகள் திரு ஞானசம்பந்தர்து. மூ நாலு அஞ்சு ஆறு இது திருநாவுக்கரசருடைய தேவார பதிகம். நாலு அஞ்சு ஆறு திருமுறை, மூணு திருமுறை இவரோடது. ஒரே ஒரு திருமுறையாக ஏழாம் திருமுறையாக சுந்தரமூர்த்தி நாயனாருடையது.
சுந்தரர்.
எட்டாம் திருமுறையாக மலர்வது மாணிக்கவாசகருடையது. அதுக்கப்புறம் சேந்தனார் எல்லாரும் பாடியிருக்கிறது.
ஒன்பதாவது ஒன்பதாவது
ஒம்பது பத்து பதினொன்று பன்னிரு திருமுறைகள் இருக்குது. அதுக்கு மேலே திருப்புகழும் பாடுங்க. எல்லா நன்மைகளையும் பாடி பெற்றுக்கொள்ளுங்க. இறைவனுடைய திருவடியை சிந்திங்க. ஒரே ஒரு பாடல் மூலம் எல்லாவற்றையும் நம்ம இறைவனாண்டிருந்து கேட்கலாம், பெறலாம். வாங்க, இன்னைக்கு நம்மளுடைய சுகர் நோய் தீரும். இருக்கிறவங்களுக்கு தீரும், இல்லாதவங்களுக்கு அவருடைய திருவெண்ணியூர் சிவபெருமானுடைய அன்பும் ஆசியும் கிடைக்கும். இப்போ நாம் இதை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
முத்தினை பவளத்தை முளைத்தயம் தொத்தினை சுடரை சுடர் போல் ஒளி பித்தினை கொளும் நஞ்சினை வானவர் நித்தனை நெருநல் கண்ட வெண்ணியே. வெண்ணித்தொல் நகர் மேய வெண்திங்களார் கண்ணித்தொத்த சடையர் கபாலியார் எண்ணித் தம்மை நினைந்து இருந்தேனுக்கு அன்னித்திட்டு அமுது ஊறும் என்னாவுக்கே. காற்றினை கனலை கதிர் மாமணி நீற்றினை நினைப்பார்வினை நீக்கிடும் கூற்றினை உதைத்திட்ட குணம் உடை வீற்றினை நெருநல் கண்ட வெண்ணியே. நல்லனை திகழ் நாள் மறை ஓதியை சொல்லனை சுடரை சுடற்போல் ஒளி கல்லனை கடிமாமதில் மூன்றெய்த வில்லனை நெருநல் கண்ட வெண்ணியே. சுடரை போல் ஒளி சுண்ண வெண்ணீற்றினை சுடரை போல் ஒளிர் சுண்ண வெண்ணீற்றனை அடரும் சென்னியில் வைத்த அமுதினை படரும் செஞ்சடைப்பான் மதிசூடியை இடரை நீக்கியை யான் கண்ட வெண்ணியை. பூதநாதனை பூம்புகலூரனை தாது எனத் தவழும் மதிசூடியை நாதனை நல்ல நான் மறை ஓதியை வேதனை நெரு நல் கண்ட வெண்ணியே. ஒருத்தியை ஒரு பாகத்து அடக்கியும் பொருத்திய புனிதன் பரி புரி புன்சடை கருத்தனை கரை கண்டனை கண்ணுதல் நிறுத்தனை நெருநல் கண்ட வெண்ணியே. சடையனை சரிகோவண ஆடை கொண்டு உடையனை உணர்வார்வினை தீர்த்திடும் படையனை மழுவாளோடும் பாய்தரும் விடையனை நெருநல் கண்ட வெண்ணியே.
பொறுப்பனை புனலாலோடு பொறுப்பனை புனலாலோடு புன்சடை அறுப்பனை இளந்திங்கள் அம் கன்னியான்ம பருப்பதம் பரவித் தொழும் தொண்டர்கள் விருப்பனை நெருநல் கண்ட வெண்ணியே. சூழ வஞ்சக வல்ல எம் சுந்தரன் சூழ வஞ்சனை வல்ல எம் சுந்தரன் கோலமா அருள் செய்தது ஓர் கொள்கையான் காலன் அஞ்ச உதைத்து இருள் கண்டமாம். வேலை நஞ்சனை கண்டது வெண்ணியே. இலையின் ஆர் கொன்றை சூடிய ஈசனார் மலையினால் அரக்கன் திரள் வாட்டினார் சிலையினால் மதில் எய்தவன் வெண்ணியை தலையினால் தொழுவார் வினை தாவுமே. தலையினால் தொழுவார் வினை தாவுமே. திருச்சிற்றம்பலம். எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க. விடையனை நெரு நல் கண்ட வெண்ணியை, அப்படியே ஒவ்வொரு கஷ்டங்களும் தீரும்ன்றத வினை தீரும் வினை தீரும் அப்படின்னு சொல்லி அருமையாக இந்த பதிகத்தை கொடுத்துருக்காரு. இந்த திருவெண்ணியூர் சிவபெருமான தொழ உங்களுடைய துன்பமெல்லாம் தீரும். அணிந்திட்டு அமுது ஊறும் என் நாவுக்கே. அப்படி அவரோட நாமாவை சொல்லி அவரை தொழுதோம்னா நமக்கு அமுது ஊறுமா. அவ்வளோ அருமையாக இந்த பாடலை அனுபவித்து திருநாவுக்கரச பெருமான் பாடியிருக்காரு. முத்தினை பவளத்தை முளைத்த எம் தொத்தினை, அவரை யாரும் அங்கே கொண்டு போய் வச்சவங்க கிடையாது, அங்கேயே முளைச்சவர். முளைத்த எம் தொத்தினை சுடரை சுடர்போல் ஒளிப்பித்தனை பித்தினை கொழும் நஞ்சினை வானவர் நித்தனை நெரு நல் கண்ட வெண்ணியே. இந்த அருமையான பாடலை அப்படியே நீங்கள் கேட்டால் அதை மனசில் அடுத்தடுத்து அப்படியே சொல்லி பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்த பதிகத்தில் நம்ம வந்து சந்திப்போம். அருமையான திருநாவுக்கரசருடைய தேவாரத்தை பாடுங்க, கேளுங்க. நமக்கு இருக்கிற நோயெல்லாம் விலகிடும். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள்.
எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.